வணக்கம் நண்பர்களே, welcome back to Affiliate Marketing Tamil. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா HubSpot Academy. So நீங்கள் இந்த வெப்சைட் பற்றி நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் நிறையா பேருக்கு இந்த வெப்சைட் வந்து தெரியாது. ஸோ இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்கள் நிறையா கோர்சஸ் வந்து படிக்கலாம். ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து படிக்கலாம். எந்த காசும் நீங்கள் வந்து கட்ட வேண்டாம். அதே மாதிரி இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேஷனோட வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எல்லா கோர்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு நிறையா லெசன்ஸ் இருக்கும், நிறையா டெஸ்ட் இருக்கும், நிறையா குவிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது மூலயமா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நாலேஜ் நீங்கள் வந்து கெயின் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களோட போர்ட்ஃபோலியோவை நீங்கள் வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ இதில் நிறையா கோர்சஸ் இருக்கிறனால நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரே நாளில் படிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அதை வந்து கரெக்டாக கற்றுக்கோங்க. ஃபுல்லாகவே நீங்கள் வந்து கிளியராக கற்றுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு கோர்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறையா லெசன்ஸ் வந்து இருக்கும். இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதில் வந்து பத்து லெசன்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து மொத்தம் முப்பத்தெட்டு வீடியோஸ் இருக்குது. அதே மாதிரி இருபத்தொம்போது குவிஸ் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸுக்கு உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா. இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வந்து நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் நடத்துவாங்க. அது இல்லாமல் நிறையா லாங்குவேஜ் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் எயிட்டீன் மினிட்ஸ் உண்டான கோர்ஸ் தான் இது. இதை நீங்கள் ஒரே நாளில் படித்து நான் எல்லாத்தையும் கற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போகாமல் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து ஃபுல்லாக அதை நோட்ஸ்லாம் எடுத்து கரெக்டாக நம்ம வந்து கிளியராக கற்றுக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த வெப்சைட் வந்து ஒருவேளை காசு கேட்பாங்களோ அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த வெப்சைட் இது கிடையாது. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தராங்க. ஸோ இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட நாலேஜையும் உங்களோட போர்ட்ஃபோலியோவையும் நீங்கள் வந்து பில்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Have a great day.